வணக்கம். ஜூன் மாதம் நடைபெறக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சி தலைவராக செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்பார் என்ற செய்தி இணையதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அதிமுகவின் தொண்டர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. தற்பொழுது அதிமுகவில் என்னதான் நடக்கிறது? எதிர்க்கட்சி தலைவராக செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்பாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்யக்கூடிய வகையில் அதிமுகவின் நிர்வாகிகளை இழிவுபடுத்தி வருகிறாரா என்ற செய்தியை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் முற்றிலும் மோசமாகத்தான் இருந்திருக்கிறது. குறிப்பாக நிர்வாகிகளையும் அதிமுகவின் தொண்டர்களையும் அவமானப்படுத்தும் விதமாக பல நடவடிக்கைகளை செய்துள்ளார். இந்த நிலையில்தான் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஜூலை மாதம் மீண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியையும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கட்சி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்னவென்றால் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக, அதாவது மெஜாரிட்டி அடிப்படையில் அதிமுக வெற்றியடைந்து விட்டால் மீண்டும் அவர் பதவியில் தொடருவார். ஒருவேளை அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்து அதிமுக புதிய வேட்பாளர்களை டெபாசிட் இழக்கும் வகையில் செய்துவிட்டால் ஒருபோதும் அதிமுகவில் மீண்டும் உயர் பதவிக்கு என்ற பேச்சுக்கே எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கிடையாது என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க உள்ளதால் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுதே தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. வெற்றியடைந்தால் பதவியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீடிப்பார். தோல்வியடைந்தால் எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலும் பொதுச் செயலாளர் பதவியிலும் செங்கோட்டையன் அவர்கள்தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்ற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அதிகம் அதிகம் ஜோசியத்தை நம்பிதான் செயல்பட்டு வருகிறார். மக்களவை தேர்தலிலும் கூட புதிய வேட்பாளர்களை களம் இறங்கினால்தான் உங்களது பேச்சை கேட்பார்கள். மீண்டும் பழைய வேட்பாளர்களை நிறுத்தினால் அவர்கள் கட்சிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பாரே தவிர உங்களுக்கு கொடுக்க மாட்டார்கள் என்று ஜோசியத்தை நம்பிதான் புதிய வேட்பாளரை களத்தில் இறங்கி அவமானப்பட்டு தற்பொழுது நிர்வாகிகள் மீது பேச முடியாத அளவிற்கும் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு அடிபட்டிருக்கிறது. இதே நிலைமை மீண்டும் உருவாகுமா என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு வெளியாகக்கூடிய முடிவை பொறுத்துதான் இருக்கிறது. ஆனால் தற்பொழுது நிர்வாகிகள் அனைவரும் இதைத்தான் கூறியிருக்கிறார்கள். சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தோல்வியடைந்தால் எதிர்க்கட்சி தலைவராக செங்கோட்டையன், வெற்றியடைந்தால் மீண்டும் பதவியில் நீடிப்பார் எடப்பாடி பழனிசாமி. இந்த கருத்து சரியானதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்பது தொடரட்டுமா அல்லது செங்கோட்டையன் அவர்கள் புதிய தலைமை அதிமுக வெற்றியடையுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.